திருவண்ணாமலையில் உள்ள இந்த பிரமாண்டமான கோயில் அண்ணாமலையார் கோயிலிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் கிரிவலப்பாதையில் அமைதியாக அமைந்திருக்கும் திருநேர் அண்ணாமலை கோயில் அமைதியானது மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்பகுதியில் உள்ள பெரிய கோயில்களுடன் ஒப்பிடும்போது குறைவாக அறியப்பட்டிருந்தாலும், புனித அருணாச்சல மலையைச் சுற்றி கிரிவலப்பாதையில் பயணிக்கும் பக்தர்கள் மற்றும் யாத்ரிகர்களின் இதயங்களில் திருநேர் அண்ணாமலை ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. புராணக் கதைகளால் சூழப்பட்ட ஒரு கோயில். திருநேர் அண்ணாமலையைச் சுற்றியுள்ள புராணக்கதை ஆன்மீக ரீதியாகவும் கவர்ச்சிகரமானதாகவும் உள்ளது. புராணத்தின்படி பார்வதியின் அவதாரமான உண்ணாமலை அம்மன் சிவபெருமானின் தெய்வீக தரிசனத்தை காட்சி தேடி திருவண்ணாமலையில் தீவிர தவம் செய்தார். இருப்பினும் அவரது தீவிர பக்தி இருந்தபோதிலும் சிவபெருமான் ஆரம்பத்தில் அவர் முன் தோன்றவில்லை. தடையின்றி உண்ணாமலை அம்மன் புனித அருணாசல மலையைச் சுற்றி வரத் தொடங்கினார். இது கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஆசீர்வாதங்களையும் ஆன்மீக நிறைவையும் தருவதாக நம்பப்படுகிறது. திருநேர் அண்ணாமலை கோயில் பிரமிடு வடிவிலான அதன் மண்டபம் கட்டிடக்கலை ரீதியாக தனித்து நிற்கிறது. இது பாரம்பரிய தென்னிந்திய கோயில்களில் அசாதாரணமான அமைப்பாகும். இந்த தனித்துவமான வடிவமைப்பு ஒரு காட்சி அற்புதம் மட்டுமல்ல, ஆன்மீக முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. பிரமிடு வடிவம் கோயிலுக்குள் ஆன்மீக சக்தியை பெருக்குவதாக நம்பப்படுகிறது. இது தியானம் மற்றும் உள் பிரதிபலிப்புக்கு ஏற்ற இடமாக அமைகிறது. கோயில் வளாகத்திலிருந்து பக்தர்கள் முழு அருணாச்சல மலையின் பரந்த காட்சியைக் காணலாம். அமைதியான சூழலும் புனித மலையும் சேர்ந்து ஆழ்ந்த அமைதி மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்குவதால் இந்த சாதகமான இடம் தியான பயிற்சிகளுக்கு சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. திருநேர் அண்ணாமலையில் உள்ள மூலவர் பிரதான தெய்வம் மலை உச்சியை நோக்கியிருக்கிறார். இது கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மங்களகரமான சந்தர்ப்பத்தில் மூலவருக்கும் மலை உச்சிக்கும் ஒரே நேரத்தில் தீபாராதனை விளக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. இது பூமிக்குரிய மற்றும் தெய்வீக ஒற்றுமையை குறிக்கிறது. இந்த இரட்டை வழிபாடு கோயிலின் தனித்துவமான அம்சமாகும். மேலும் இந்த சடங்கோடு தொடர்புடைய சிறப்பு ஆசீர்வாதங்களை நாடும் பக்தர்களை ஈர்க்கிறது. திருநேர் அண்ணாமலை கோயிலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
தமிழ் புத்தாண்டு தினத்தன்றும் ஆவணி மாதத்தின் ஒரு குறிப்பிட்ட நாளிலும் ஒரு பிரமிக்க வைக்கும் நிகழ்வு நிகழ்கிறது. சூரிய கதிர்கள் கோயிலுக்குள் இருக்கும் மூலவர் மீது அழகாக விழுவதற்கு முன்பு அருணாச்சல மலையின் உச்சியில் சூரிய கடவுள் முதலில் தோன்றுகிறார். இந்த வானியல் அமைப்பு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் இதை காண்பவர்களுக்கு தெய்வீக தொடர்பின் தருணமாகும். கோயிலுக்கு பின்னால் புனிதமானதாக நம்பப்படும் ஒரு சிறிய குளம் உண்ணாமலை அம்மன் தீர்த்தம் உள்ளது. உண்ணாமலை அம்மனின் புராணக் கதையுடன் நெருங்கிய தொடர்புடைய இந்த நீர்நிலை பக்தர்கள் பிரார்த்தனை செய்து தேவியின் ஆசீர்வாதங்களைப் பெற ஒரு அமைதியான இடமாகும். திருநேர் அண்ணாமலையிலிருந்து அருணாசல மலையை தரிசனம் செய்வது சோமாஸ்கந்த தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. இது சிவன், பார்வதி தேவி மற்றும் முருகன் ஆகியோரின் ஆசிகளை இணைக்கும் தெய்வீக தரிசனத்தின் ஒரு வடிவமாகும். இந்த சிறப்பு தரிசனம் அமைதி, செழிப்பு மற்றும் ஆன்மீக ஞானத்தை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது.